பிரம்மாண்ட கூட்டணி அறிவித்தார் edappadi. திமுக கூட்டணியிலிருந்து பிரிந்து சென்ற காங்கிரஸ் பாதிப்பு யாருக்கு? தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் விரைவிலே நடக்க இருக்கு. இந்த சூழலில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி நேற்றைய தினம் செய்தியாளர்களிடம் கூறியது, விரைவிலே ஒரு புதிய கட்சி அதிமுக கூட்டணியில் சேரப்போகுது. edappadi இப்படி சொன்னதுமே அரசியல் சூழலில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அவர் சொன்ன அந்த புதிய கட்சி எது? தமிழக அரசியல் சூழலில் சமீபத்தில் சத்தமில்லாமல் பரபரப்பாக மாறியிருக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி நேற்று செய்தியாளர்களிடம் அதிமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் என்றும் அதிமுக தலைமையில் வேட்பாளர்களை நியமிக்கப்படும், யாரும் பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடியதாக இருப்பார்கள் என்று சொல்லியிருந்தார். இது தேர்தல் முன் கூட்டணி மாற்றங்கள் மற்றும் அரசியல் நிலவரம் குறித்து பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் மேலும் ஊட்டியிருக்கு. அத்துடன் விரைவில் அதிமுக கூட்டணி ஒரு புதிய கட்சி இணையப் போகிறது என கூறியிருந்தார். புதிய கட்சி யார் என்பது அதிகாரப்பூர்வமாக edappadi பழனிசாமி சொல்லவில்லை. ஆனால் edappadi பழனிசாமி சொன்னதுமே அதை புதிய நீதி கட்சி அதிமுகவா என்ற சந்தேகம் பெருவாரியாக ஏற்பட்டுள்ளது. ஜனநாயகன் சிக்கல் பிளஸ் சிபிஐ விசாரணை என இரட்டை பிரச்சனையில் சிக்கிய விஜய் வரும் நிலையில் edappadi பழனிசாமி இவ்வாறு சொல்வது பெரும் குழப்பத்தையும் அதே சமயம் சஸ்பென்ஸையும் அரசியல் களத்தில் ஏற்படுத்தியிருக்கு. விஜய்க்கு தற்போது வந்திருக்கிற நெருக்கடியை ஏற்படுத்தியதே பாஜக தான் என்று எதிர்க்கட்சிகள் ஏற்கனவே சொல்லி வரும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் விஜய் வருவாரா? அப்படியே வந்தாலும் மீண்டும் முதலமைச்சர் வேட்பாளர் பிரச்சனை எழாதா என்பது போன்ற கேள்விகளும் கிளம்புகின்றன. தற்போதைய சூழலில் அதிமுக, பாஜக, அன்புமணியின் பாமக ஆகியோர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்காங்க. இதில் விரைவில் அமமுக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கு. amithsha, டிடிவி தினகரனின் கடந்த வார டில்லி சந்திப்பு இதை திருப்திப்படுத்தியிருக்கு. எனவே edappadi சொன்னது அமமுகவையா என்று தெரியல. அதே போல தே அதே போல தேமுதிகவை பொறுத்தவரை அந்த கட்சியும் மேல்சபை எம்பி பதவியுடன் இரட்டை இலக்கத்தில் சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்கும் கட்சியோடு கூட்டணி அமைக்கலாம் என்பதே விருப்பமாக இருக்கு. அதற்கு அதிமுக மேலிடம் ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் எப்படியாவது தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்திலும் செயல்பட்டு வருவதாக தெரிகிறது. அந்த வகையில் edappadi பழனிசாமி சொன்னது தேமுதிகவையா என்ற சந்தேகமும் எழுந்து வருது. அதே போல பாமக ராமதாசையும் சமாதானப்படுத்தும் முயற்சிகள் தைலாபுரத்தில் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மற்றுமொரு புறம் ஓபிஎஸ்ஐ அதிமுகவிற்குள் கொண்டு வர edappadi பழனிசாமி சமாதானப்படுத்துவதும் முயற்சிகள் பாஜக மேலிடம் தரப்பில் நடக்கத்தான் செய்கின்றது. அப்படியானால் அதிமுகவுக்குள் வருவது ஓபிஎஸ்ஆ என்ற சந்தேகம் பரவலாக எந்த வகையில் பேசப்பட்டு வருகிறது.
அந்த புதிய கட்சி யார் என்பது இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை. அதிமுக பாஜக கூட்டணியின் விரிவாக்கம் மற்றும் முக்கிய அரசியல் தலைவர்களோடு நடைபெறும் பேச்சுவார்த்தைகள் தமிழக அரசியல் களத்தில் பெரும் எதிர்பார்ப்பையும் எதிர்காலத்தையும் தீர்க்கமாக கொண்டு கவனத்தை ஈர்க்கும் சூழலை உருவாக்கியிருக்கு. ஏதான் நடக்கப் போகிறது என்று பொங்கல் வரை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி தொடருமா என்ற கேள்விதான் அரசியல் களத்தையே தவிக்க வச்சுட்டு வருது. இப்படிப்பட்ட சூழலில் இன்றைய தினம் தமிழகம் rahul காந்தியிடம் கூட்டணி குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதா தெரிகிறது. அப்படியானால் தமிழக காங்கிரஸ் என்ன முடிவெடுக்கப் போகிறது? திமுகவிடம் இருந்து காங்கிரஸ் முப்பத்தெட்டு தொகுதிகளை மட்டுமல்ல, ஆட்சியில் பங்காக மூன்று அமைச்சரவை பதவிகளையும் திமுகவிடம் கோரியிருக்கிறது. கூட்டணியை இன்னும் இழுத்தபடியாகவே வைத்து வருகிறது. மேலும் காங்கிரஸ் கட்சி நீண்ட காலமாக திமுக கூட்டணியில் இருந்தாலும் இந்த முறை தனது அரசியல் முக்கியத்துவத்தை வெளிப்படையாக முன்வச்சுள்ளது. தேர்தல் நெருங்கும் சூழலில் ஆட்சியில் பங்கு வேண்டுமென்றே கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வருவது. அது மட்டுமில்லாமல் திமுக தரப்பில் இந்த கோரிக்கைகளுக்கு தெளிவான ஆதரவு இல்லை. கூட்டணி ஆட்சி கிடையாது என்பதில் முதல்வர் மு க stalin உறுதியாக இருப்பதாக மூத்த அமைச்சர் ஐ பெரியசாமி இரண்டு நாட்களுக்கு முன்பு தெரிவித்து அரசியல் வட்டாரத்தில் கவனம் பெற்றார். ஆனால் அதற்கு பதிலளித்த தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, இது அமைச்சரவையின் தனிப்பட்ட கருத்து. ஆட்சியில் பங்கு குறித்து இறுதி முடிவை முதல்வர் stalin, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, rahul காந்தி இணைந்து எடுப்பாங்க என்று கூறியிருந்தார். இதனால் கூட்டணி பேச்சுவார்த்தையை இன்னும் முடிவுக்கு வரல என்று வெளிப்படையாக தெரிகிறது. இந்த சூழலுடன் திமுகவுடன் பேச்சு தோல்வி அடைந்ததால் தவெகவோட கூட்டணி அமைக்கும் வாய்ப்பும் இருப்பதா காங்கிரஸ் நிர்வாகிகள் சூசகமாக பேசி வராங்க. இப்போது நடைபெறும் ஜனநாயகன் தொடர்பான பிரச்சனையில் vijay நேரடியாக குரல் கொடுக்காத நிலையில் காங்கிரஸ் கட்சி மற்றும் அதன் எம்பிகள் தீவிரமாக கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த பின்னணியில தான் டெல்லி காங்கிரஸ் தலைமையோட முதல்வர் stalin நேரடியாக பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்க தகவல் வெளியாயிருக்கு. இதன் தொடர்ச்சியாக வரும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று rahul காந்தி தமிழகம் வருகிறார் என ஏற்கனவே கூறப்பட்ட நிலையில் இன்றைய நீலகிரி கூடலூரில் நடைபெற்ற பள்ளி பொன்விழா நிகழ்ச்சியில் பங்கேற்க rahul வருகிறார். ஒருபுறம் சிறுபான்மையினர் இருந்தாலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி விவாதத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது சிறுபான்மையர் வாக்கு வங்கிதான்.
முஸ்லிம் மற்றும் கிறித்துவ வாக்காளர்கள் பெரும்பாலும் பாஜக எதிர்ப்பு அடிப்படையில் ஒருங்கிணைத்து வாக்களித்து வருகிறார்கள். அந்த வாக்குகள் இதுவரை திமுக தலைமையிலான கூட்டணிக்கே பெரும்பாலும் ஆதரவாக இருந்து வந்துள்ளன. இதில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தனித்துவமான நம்பகத்தன்மை இருப்பதாக சிறுபான்மையினர் கருதுகின்றாங்க. காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைந்தா இந்த சிறுபான்மையர் வாக்குகள் சிதறும் அபாயம் இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றாங்க. இது திமுகவுக்கு மட்டுமல்ல, காங்கிரசுக்கும் இழப்பை ஏற்படுத்தும் சூழலாகவே மாறிவிடும். அதனால தான் ஆட்சியில் பங்கு, அமைச்சரவை பதவி போன்ற விவகாரங்களில் வெளிப்படையான முரண்பாடுகள் இருந்தாலும் கூட்டணியை முற்றிலும் உடைக்கும் முடிவை எடுக்க இரு தரப்பும் தயங்கும் நிலை காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, சிறுபான்மை வாக்கு வங்கி இழந்தால அது தேர்தல் முடிவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதே இந்த அமைதியான சமரச பேச்சுவார்த்தைகளுக்கு பிரதான காரணமாக அரசியல் வட்டாரங்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துல மறக்காமல் கீழே கமெண்டின் வாயிலாக தெரிவிங்க. மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.